பல்லவனுக்கு காய்ச்சல் வந்ததும் நிலா பக்கத்தில் இருந்து பார்த்து பொறுப்பாக நடந்துக்கிட்டுதாங்க. அப்போ வானதி வீட்டுக்கு வந்து பாண்டியன் பேசினதையும் திட்டினதையும் சொல்லி ரொம்பவும் ஃபீல் பண்ணுதாங்க. உடனே நிலா நடந்ததையெல்லாம் சொல்லி பாண்டியன் என்ன நிலைமையில இருந்தாரு என்பதையும் புரிய வைக்காங்க. வீட்டுக்கு வந்த பாண்டியனிடமும் வானதிக்கு இங்கு என்ன நடந்தது அப்படின்னு தெரியாது, நீங்களும் பொறுமையா சொல்லலை, 2 நாளாக ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருந்தால் இப்படித்தான் கோபம் வரும், வானதி இடத்துல நானும் இருந்தாலும் அப்படித்தான் நடந்திருப்பேன், அதனால் வானதி வந்தால் சகஜமாக பேசி பழகுங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணுதாங்க. ரொம்ப நேரம் ஆகியும் இன்னும் சோழன் வரலை அப்படின்னு நிலா பதட்டத்துடன் இருக்காங்க. நிலாவின் பதட்டமான அக்கறையும் பார்த்து சேரன் பாண்டியன் பல்லவன் கொஞ்சம் கொஞ்சமாக நிலா மனசு மாறுது அப்படின்னு சந்தோஷப்படுதாங்க. அப்போ சோழனுக்கு நிலா ஃபோன் பண்ணி எப்போ வருவீங்க அப்படின்னு கேட்காங்க. சோழன் வந்து எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, வர நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் நிலா தூங்காம சோழனுக்காக காத்துக்கிட்டே இருக்காங்க. பிறகு சோழன் வந்ததும் பேசிய பிறகுதான் நிலா தூங்க போறாங்க. சோழனுக்கு சாப்பாடு வச்சு கொண்டு இருக்கும் பாண்டியன் வந்து நிலாவிடம் இருந்து அக்கறை கொஞ்சம் கொஞ்சமாக காதலாக மாறப்போகுது அப்படின்னு சோழனிடம் சொல்லுதாங்க. அப்போ வானதி வந்து பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணும்போது எடுத்து சோழன் சொல்றாரு, எடுத்து பேசு பேசு, மன்னிப்பு கேட்க தான் கால் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லுதாங்க. உடனே பாண்டியனும் ஃபோனை எடுத்து பேசும்போது வானதி மன்னிப்பு கேட்காம வழக்கம் போல திட்டி கோபத்தை காட்டுதாங்க. இதனால பேச முடியாம பாண்டியன் ஃபோனை கட் பண்ணிட்டு தூங்க போயிருந்தாரு. சோழன் நிலாவின் காதலை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவதற்கு பதிலாக என்ன பேசுகிறோம் அப்படின்னு தெரியாம சொதப்ப போறாரு. அந்த வகையில நிலாவிடம் சோழன் எனக்காக நேற்று ரொம்ப தவிச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தீங்க, நான் வரும் வரைக்கும் தூங்காம இருந்தீங்க, எனக்கு ஃபோன் பண்ணி எப்போ வருவீங்கன்னு நீங்கள் கேட்டீங்க, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லுதாங்க. ஆனால் இப்படி சோழன் பேசியதனால நிலா வந்து இதை மாற்றும் விதமா அப்பாவால் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் வந்துடக்கூடாது என்பதற்காக தான் நான் பயந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சோழனுக்கு பல்பு கொடுக்க போகிறாங்க. இனி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.